வணக்கம் சார். இப்போ வந்து திருவிழாக்கள் காலம், ஆடி மாசமும் இப்போதான் முடிஞ்சிருக்கு. எல்லா கோயில்களிலும் இந்த சிறப்பு திருவிழாக்கள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கிற சூழல்ல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருக்கு. அதாவது இரண்டு தரப்புக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனையினால கோயில்களை மூடி வைப்பதால் சாமியை வந்து நீங்க சிறை வைப்பதற்கு சமம் அப்படின்னு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி பேசலாங்க சார்.
உண்மையில் சொன்னா நீதிமன்றங்களே வந்து ஸ்டே கொடுக்குது. இது ரெண்டு வில்லேஜ் பார்ட்ல இருக்கக்கூடிய ஆம்லெட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பிரிவினர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வைங்களேன்.
இரண்டு பிரிவினர், இரண்டு சமுதாயத்தினர்.
அதுக்கு என்ன முடிவுன்னு சொன்னால் அந்த ஆர்டிஓ ஒரு பீஸ் கமிட்டிலாம் வைப்பாங்க. அந்த பீஸ் கமிட்டியும் மீறி சில நேரம் பிரச்சனை வரும்பொழுது, நானே உதாரணமாக ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி போட்டேன். அது வந்து ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லப்படுதுன்னா, இனிமேல் வந்து இந்த பார்ட்டி வந்து இவங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது, அப்படியே செய்தா நீ அடுத்த வருஷம் தான் செய்யணும், இந்த வருஷம் நீ செய், அடுத்த வருஷம் நீ செய், ஆ ரெண்டாவது மரியாதை இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி
இந்த வருஷம் முதல் மரியாதை உங்களுக்கு, ரெண்டாவது மரியாதை இவங்களுக்கு, இவங்க சடங்கை இவங்க செய்யணும், அங்க சடங்கு அவங்க செய்யணும்.
ஆ அந்த மாதிரி அரியலூர்ல நான் ஒரு கேஸ் ஒன்று போட்டேன். உதாரணமாக துலக்காணி அம்மன் கோயில், துர்கை செங்கழனி அம்மன் கோயில், முத்தாலம்மன் கோயில். இப்போ வந்து முத்தாலம்மன் மாரியம்மன் தான். இந்த மாதிரி ஒரு புளுராலிட்டி நிறைய டெய்டிஸ் எல்லாமே வந்து அம்மன்கள். அம்மன்கள்னா நான்வெஜ் சாமிங்க இவங்கெல்லாம்.
ஓ
ஆ அம்பாள்னு சொன்னாதான் அந்த மாதிரி வேற வெஜிடேரியன், அந்த மாதிரி ஒரு பிரிவு இருக்கிறது. அது இருக்கட்டும், அந்த பாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ உதாரணமாக எங்களுக்கு வந்து துலக்காணி அம்மன், சீர்நாச்சேரி அம்மன், ஸ்ரீரங்க நாச்சியார் அப்படின்னு சொல்கிறோம் பள்ளி கொளத்தூர் ஊரில். இதில் ஒரு பிரிவு வந்து உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு பிரிவு வந்து சண்டை போடுது, இந்த விழா வந்து நடத்தக்கூடாதுன்னு. இன்னொரு குரூப் வந்து நடத்தியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், நீதிமன்றங்களுக்கு வரும்பொழுது ஸ்டே அப்படின்னு சொல்லி ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா அந்த சாமிகள் வந்து அப்படியே மூடியே இருக்கப்படுகிறது.
சார், அந்த திருவிழா நடத்தக்கூடாதா, இல்ல கோயிலே மூடணுமா?
சில நேரங்களில்
அப்படிலாம்
கோயிலே மூடணும். நீங்க இது எந்த ஒரு தீபாரதனை காட்டணும்னாலும் ஒருத்தன் சண்டை போட வர்றான். இதுல ஹெச்ஆர்என்சிலே இருக்கு. இந்த மாதிரி முத்தாலம்மன் மாரியம்மன் கோயில்ல ஒரு பிரச்சனை வருகிறது. ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் மதுரையில் இதில் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரோமன் கேத்தலிக் சர்ச் மூடப்பட்டிருந்தது, நிறைய சர்ச்சஸ் மூடப்பட்டிருந்தது, நிறைய கோயில்கள் மூடப்பட்டிருந்தது. ஏன் எங்கூர் சாமி திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலும் மூடப்பட்டிருந்தது. அந்த காலம் வேறு. ஆனால் இயற்கையாகவே அவர்களுக்கு, அதாவது கடவுளர்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை ஏன் செய்யாமல் இருக்கீங்க? அதை மூடி இருப்பது
ஏன்னா சிறையில் இப்போ சிறையில் இருக்கிற ஒரு கைதிக்கு கூட சாப்பாடு கிடைக்குது, அவருக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடைக்குது.
ஆ அது உண்மை உண்மை. பாருங்க,
ஆனா மூடி இருக்கிற கோயில் இருக்கிற சாமிக்கு பூஜைகள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி
இந்த இந்த முத்தாலம்மன் மாரியம்மன் சண்டை போட்டுக்குன்னு ரெண்டு பேரும் அடித்தடியிலேயே உள்ள போறாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சிக்கன்லாம் போடுறாங்க. ஆனால் கடவுளுக்கு மாத்திரம் மூடி வச்சுட்டா தீபாராதனை இல்லை, அபிஷேகம் இல்லை, அந்த இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்காமல் இருக்கு. அதனால தான் இது வந்து பொதுவாக கருத வேண்டும். அதே மாதிரி எல்லோருக்குமானதாக கருத வேண்டும். அதாவது இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின் இதெல்லாம் வேணாம் சார். இப்போ அந்த மாதிரி ஏ வேணாம். ஒரு கோயிலுன்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடு இருக்கக்கூடிய இடம், அதனால் நம்ம வணங்குறோம் அல்லது மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ வரணும் சார், அதுதானே இந்தியா.
அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணும்ல சார்.
வேற்றுமையில் ஒற்றுமை தானே இந்தியா. இப்போ நீங்க பாருங்க, சில முஸ்லிம்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்டு வருது அப்படின்னு சொன்னா அட்டென்ஷன் நின்றுட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு கிறிஸ்டியன் ஒரு இது இருந்ததுன்னா அவன் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் அவன் வந்து அமைதி காத்துட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம பா பாடல்கள் வரும்பொழுது கூட எல்லாரும் ஈஸ்வரி பாடுறாங்கன்னு சொன்னால் ஆ நம்ம ஊரில் திருவிழா அப்படின்னு நம்மளால் கண்டுக்க முடியுது. அதனால இந்த மாதிரி முத்தா முத்தாலம்மனோ மாரியம்மனோ அல்லது வேறு சாமிகளோ இருந்தாலும் கூட இந்த திருவிழாக்கள் நடக்கிறது மட்டுமல்ல, சாதாரணமாகவே இது மாதிரி மூடி வைப்பது தவறான விஷயம்.
அப்போ என்னதான் தீர்வு சார்? ரெண்டு ரெண்டு பக்கம் பிரச்சனைன்னா அதனால கோயிலை மூடக்கூடாதுன்னா
அதுதான் உடனடியாக எஸ் ஒன்று எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இருக்கணும் அல்லது ஜுடிஷியல் ஆர்டர் இருக்கணும். எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னா ஆர்டிஓவோ அல்லது கலெக்டரோ ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும். ஏ நீ இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்றத அவர் தீர்மானம் பண்ணணும். இல்லை அவரையும் தாண்டி ஜுடிஷியலாக தான் வரணும்னு சொன்னால் கோர்ட்டில் வந்து கோர்ட் வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தே ஆக வேண்டும். இது இந்த மாதிரி தான் செய்யணும், அதுக்கான வழிமுறைகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்.
அது வரையும் கோயில் மூடி இருக்கணுமா, திறந்து இருக்கணுமா, அதுக்கான வழிபாடுகள் என்ன பண்ணணும்?
இல்லை அதற்கு அதற்காக தான் இது it must be done within ஒரு வேளை ஒரு ஒரு வாரத்திற்குள் இந்த தீர்வு காண வேண்டியது. ஆனால் அந்த ஒரு வாரம் வரைக்கும் இந்த மாதிரி சாமியை வந்து உள்ளே வச்சிருக்கிறது வந்து நியாயம் இல்லை. அவர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இரவு நேரங்களில் தூங்குவது உண்டு, சாயரட்சை என்று ஒரு மதிய நேரத்தில் நிறுத்துவது உண்டு. அந்த மாதிரி சில ரெஸ்ட் கொடுப்பாங்க கடவுளுக்கும் கூட. எல்லா நேரமும் தரிசிச்சுனே இருந்தால் அவர் பாட்டுக்கு அருள் பாலிச்சுனே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக வேண்டி. அதனால இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமே ஆனால் உடனடியாக தீர்வு என்ன செய்ய வேண்டுமோ, ஒன்று எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இல்லைன்னா ஜுடிஷியல் ஆர்டர் ரெண்டுமே பாஸ் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கு. இனிமேல் மூடி வைக்கக்கூடாது பர்மனண்டா அப்படின்னு சிலது பிறகு.
விரைவா நடவடிக்கை எடுங்க,
ஆமாம், நிறைய நாட்கள், நிறைய மாதங்கள், நிறைய வருடங்கள் வந்து மூடி இருக்கிறது நானும் நிறையவே பார்த்துருக்கேன். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கி அவ்வளவுதான்.
சாமியை சிறை வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
சாமியை சிறை வைக்கிறது நியாயமே இல்லை. அப்புறம் எப்படி அருள் கிடைக்கும்?
இன்னைக்கு மிக முக்கியமான மூன்று வழக்குகள் குறித்து சட்டம் சார்ந்து விளக்கியதற்காக நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.